நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு வாழைத்தண்டு கூட்டு பண்ணலான்னு இருக்கேங்க. கேரளா போயிட்டு வந்த இது இன்னும் ஓயலை எனக்கு. ஸோ அந்த ஸ்டைலில் பண்ணலாமே, அவங்க இப்படித்தான் பண்ணுவாங்களான்னு தெரியாது. சாப்பிட்ட இடத்துல நல்லா இருந்தது. ஸோ இப்படியும் இருக்கலாம்னு நான் பண்ணுறேன். அதுதான். இதுக்கு வந்து நான் பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு நான் மஞ்சள் தூள் போடல, இல்லை கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஸோ இது ஆயிடுச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக மார்க்கெட்லலாம் வாழைத்தண்டு நமக்கு இந்த இவ்வளோ நீள துண்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த வாழைத்தண்டில் பாதி தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு கால் அழக்கை விட ஒரு துளி கூட, ஒரு கால் அழக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு பாசிப்பருப்பு. ஸோ இதை வந்து இதில் போட்டுடலாம். இதை நல்லா நார் எடுத்து மெல்லிசாக நறுக்கிட்டு போட்டுடலாம். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக போட போகிறோம். ஒரு 3-4 வெங்காயம் இருந்தால் போதும். இப்போ வரதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் கிடைக்கிது. நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயம் தான் அதில் சேர்க்க போகிறோம். அது அவ்வளவும் நான் போட போகிறதில்ல, கொஞ்சமாக, அவ்வளோதான். இது ஒரு 4-5 வெங்காயத்துக்கு சமமாக இருக்கும். அடுத்தது உப்பு, அதோட சேர்த்து உப்பு வேக போட்டுடலாம். அவ்வளோதான். இனி கரண்டியால் ஒரு கலந்து விட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன், பாசி பருப்பை ஒரு விசில் விட்டு எடுத்துடுறது. அதுக்கப்புறம் திருப்பி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் காயெல்லாம் அதில் போட்டு 2 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த பருப்பும் வெந்து ரொம்ப குழஞ்சு அப்படிலாம் இல்லாமல் கரெக்டாக வெந்து காயும் பைண்டாக இருக்கும். பாசி பருப்பை அதிகமாக குக்கரில் வச்சு ரொம்ப நேரம் ஒரு 2-3 விசில்னு விட்டு எடுத்தோம் அப்படின்னா பாசி பருப்பு ஒரு மாதிரி குழவழன்னு ஆயிரும். அது அந்த ருசியும் அந்த டெக்ஸ்சரையும் மாற்றிடும். அதனால கூடின மட்டும் ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் திருப்பி 2 விசில் விட்டு எடுத்துடலாம். அல்லது ஓப்பன் பாத்திரத்தில் வேக போடலாம், சீக்கிரம் வெந்துடும். அப்படி வேக போடுறீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை வெயிட்டு போட்டுட்டு இது வந்து 2 விசில் விட்டோன்னே இறக்கி கீழே வச்சிடலாம். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இது ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வெயிட் போடுவேன். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காவும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதுவும் பச்சை மிளகாயும் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் சீரகம் அது இதுன்னு எதுவும் நான் சேர்க்கலை, அதை மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது வெயிட் போட்டுட்டு பார்க்கலாம். இந்த 2 விசில் போட்டு ப்ரெஷர் அடங்கிருச்சு, எடுத்தாச்சு. அவசரம்னு வச்சுக்கோங்க, ஒரு 4 விசில் விட்டுருங்க. விட்டுட்டு அப்புறம் மெதுவாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணி எடுத்துடலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ நம்ம திருப்பி அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இந்த அரைச்ச விழுதை கொட்டிடலாம். இதுக்கு மேலே தண்ணி வேண்டாம், ஏன்னா தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகா உங்கள் வீடுங்களில் என்ன காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி 1 2ங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதில் சீரகம் மிளகு எதுவும் சேர்க்கறது இல்லை, மிளகாய்த்தூள் அதெல்லாம் நான் ஜஸ்ட்டு பச்சை மிளகா ஒரு காரத்துக்காக.
அவ்வளோதான். ஜஸ்ட்டு 2 கொதி நல்லா கொஞ்சம் தளத்தளன்னு கொதிக்கிட்டு அந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிறதுக்கு, அவ்வளோதான். 2 கொதி கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா கொதிக்க விட்டுட்டேன் ஒரு கொதி. இதை வந்து கருவேப்பிலைய அந்த வாசனை நல்லா இருக்கும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி போட்டுருவோம். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு இதில் தேங்காய் எண்ணெய் ஒரு 1.5-2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப வேண்டாம். நான் ஒரு ஏறக்குறைய ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருப்பேன், அவ்வளோதான் போதும். இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இது வந்து ஆக்சுவலாக நம்ம சாதத்துக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம் தொட்டுக்க நல்லா இருக்கும். ஆனால் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ கூட்டு ரெடி. ஒரு பாத்திரத்தை ஊற்றி வச்சுட்டு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி சாதம் கலந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த சாரி என்ன சொல்வீங்க, சாம்பார் சாதம், வத்தக்குழம்பு சாதம், இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டக்குன்னு வரல வார்த்தை, அதனால இது இப்படி சொல்லியிருக்கேன். பட் இது டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து நம்ம சீரகம், மிளகு, அப்புறம் சோம்பு, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் சேர்க்கல. ஜஸ்ட்டு நேரடியாக பச்சை மிளகாய் இதை மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கேன். நான் முதல்ல பிளான் பண்ணது எப்படின்னா, இதை கொஞ்சம் அரைச்சி பால் எடுத்து ஊற்றலாம் அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் அந்த பைண்டிங் கொஞ்சம் வரணும், அதனால நம்ம தேங்காய் அரைச்சதே ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி முடிவு பண்ணி தான் பண்ணேன். டேஸ்ட் என்னமோ டெஃபினட்டாக நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது நீங்களும் செஞ்சு பார்த்து சொன்னால் தான் எனக்கு அதில் திருப்தி இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.